குக்கிங் பசார்னு வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த வீடியோ பேரை வந்து நாங்கள் மாற்றிருக்கோம். Kitchen killer Malathi அப்படிங்கிற பேரில் இன்னமும் இந்த வீடியோ வரும்.
நல்லா நூல் மாதிரி சூப்பரா இது அப்படியே அழகா தொங்குது பாருங்க. நல்ல வெயில் காலம் இப்போ வந்து சித்திரை வைகாசியில நல்லா ட்ரிப்பு ட்ரிப்பா மழையும் பெஞ்சுது. ஆனாலும் இப்போ வெயில் தாங்க முடியல. செடிக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பந்தல் போட்டு வச்சிருக்கிறோம். அப்படியே கிரீன் செட்டு போட்டு இங்க ஒரு கிரீன் செட்டு வச்சிருக்கோம், பார்த்துடலாம். சும்மா சின்னதா ஒரு கிரீன் செட்டு போட்டு இந்த கரும்பை வந்து வெளியில எடுத்துட வேண்டியதான். சின்னதா ஒன்றும் கரும்பு இதுலயே வந்துட்டு குமாரி அறைய வச்சு இதை எடுத்துடலாம். வெளியில இந்த செடி ஊட்டி கீட்டி அங்கதான் வரும். வெளியில ஒரு நாள் இருந்தோடனே அப்படியே வாடி போனாப்புல ஆயிடுது. இந்த இந்த ஷெட்டில் வச்சு போட்டதும் இந்த பாருங்க நல்லா ஒரு நாலு பூவும் வந்திருக்கு. இது அநேகமா அந்த ஷெட்டில் வச்சிருந்தோம்னா சூப்பரா வரும் போல இருக்கு. இந்த பக்கம் நம்ம அது வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஆனா ஷெட்டுக்குள்ள இருக்கும் நாலு பூவே வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் இந்த மாதிரி வராததை ஒரு செட்டு மாதிரி போட்டு ஒரு சாம்பிள் போட்டிருக்கிறோம். நல்லா வந்தா செட்டை கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி தொட்டியெல்லாம் வைக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் வந்து போட்டு வச்சிருக்கிறோம். கொஞ்சம் ரொம்ப நாளா வீடியோ போடாம ஆஃப் பண்ணி கொஞ்சம் நான் ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசமா நான் வீடியோ போடல. எனக்கு வேற ஒரு வேலை, அதனால வீடியோ போடாம இருந்தேன். இப்போ மறுபடியும் வீடியோ போட போறேன். ஒரு ஹெல்த்தியான வீடியோ. நம்ம ஒரு உளுந்து அவல் வச்சு களி, இடுப்பு எலும்பு இந்த வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. வாரத்துல ஒரு நாள் சாப்பிடலாம். அந்த களி தான் பண்ண போறோம். அதுக்கடையில நம்ம கொல்லையில கொஞ்சம் எடுத்துருவோம். பாருங்க இந்த தொட்டி. இது வந்து முள் சீத்தா நிறைய காய்ச்சிருக்கு பாருங்க மேல. இங்க பாருங்க இந்த பக்கத்திலேயே ஒண்ணு தொங்குது பாருங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது முள் சீத்தா. இது இன்னும் கொஞ்சம் நல்லா பழுத்தோன்னா நம்ம கட் பண்ணி சாப்பிட்டோம்னா புளிப்பும் இனிப்புமா இருக்கும். நல்லா சூப்பரா வந்திருக்கு பாருங்க. மேலையும் நிறைய காய்ச்சிருக்கு. இது வெயிலுக்காக அப்படியே ஒரு ஷெட்டு மாதிரி போட்டிருக்கோம். இது வந்து லொங்கன். இந்த ஷெட்டெல்லாம் போட்டு வைக்கவும் லொங்கன் நல்லாவே வந்திருக்கு. தொட்டியில தாமரை அள்ளியும் கிடக்கு. தாமரை கொண்டாந்து வச்சிருந்து பாருங்க, சூப்பரா இலை எவ்வளவு அழகா அழகா வந்திருக்கு. தாமரை நல்லா வந்திருக்கு. சின்ன சின்ன தொட்டியில போட்டாலும் நல்லா வருது. நம்ம உளுந்து களி பண்றதுக்கு ஜாமான் எடுத்தாந்து வச்சிருக்கேன். அரை கப்பு அவல், உளுந்து வந்து ஒரு கப்பு எடுத்திருக்கேன். திராட்சை இதெல்லாம் டேஸ்ட்டுக்கு. ஆனா நமக்கு உடம்புக்கு இழு வாரத்துல ஒரு நட உளுந்து களி சாப்பிட்டோம்னா எலும்புக்கெல்லாம் நல்லது. கொஞ்சம் நெய், கொஞ்சம் ஏலக்காய், ரெண்டு கருப்பட்டி. அவலை வறுத்து எடுத்துக்குவோம். நம்ம முந்திரியும் கொஞ்சம் போடலாம். அதனால முந்திரியும் ஒரு பத்து முந்திரி எடுத்துட்டு வந்திருக்கேன். அவல் பொரிஞ்சதும் எடுத்து வச்சுக்கிட்டு உளுந்தை நல்லா செவக்க வறுத்துக்கணும். கருப்பு உளுந்து ரொம்ப நல்லது. நான் இன்னைக்கு வெள்ளை உளுந்து தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அவலை பொரிச்சு எடுத்தாச்சு. இதை முன்னாடி எடுத்து தனியா வச்சுக்கணும். இப்ப உளுந்த வறுக்க கொட்டிடுவோம்.
இதை நல்லா ப்ரௌன் கலராக வறுத்து எடுக்கணும். நல்லா செவக்க இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில போய் நுணுக்கிட்டு வந்துடுவோம். இந்த அளவு செவக்க வறுக்கணும், ரொம்பவும் கருவை விட்டுறக்கூடாது. இதை போய் நம்ம மிக்சியில முந்திரியும் திராட்சையும் இதுலயே ஒரே வறுத்து எடுத்துருவோம். பொரிச்சதும் முக்கால் கப்பு வந்திருக்கு. அரை கப்பு அவல், ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து கருப்பட்டி வந்து இந்த நெய் வறுத்தோம்ல அதுலேயே சும்மா அப்படியே இந்த ரெண்டு கருப்பட்டி வச்சிருக்கேன். உங்களுக்கு வெல்லம்லாம் எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். அது மேலால தண்ணி ஊற்றிடலாம். உளுந்துக்கு ரெண்டு கப்பு, அவலுக்கு ஒன்றரை கப்பு, மொத்தம் மூன்றரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். வடிகட்டியாச்சு, ஏன்னா மண்ணுக்குன்னு இருந்தது. நான் வெள்ளத்திலையும் செஞ்சுக்கலாம், கருப்பட்டி தான் செய்யணும்னு இல்லை. இந்த பாருங்க, முதல்ல உளுந்த நல்லா பவுடரா பண்ணிக்கிட்டேன் ஓரளவுக்கு லைட்டா ரவா பதத்துக்கு. மேலால அவலை வச்சு லைட்டா நுணுக்கிருக்கேன். அவல் வந்து ரொம்ப நுணுக்க வேண்டாம், லைட்டா நுணுக்குனா போதும். இப்போ வடிகட்டின தண்ணியை இதுல ஊற்றிடுவோம். கொஞ்சோண்டு இனிப்பு எடுத்து கொடுக்கறதுக்கு சும்மா ரையோண்டு உப்பு. இதை அப்படியே கொட்டி கிண்டுனோம்னா கட்டி பிடிச்சி விடும். அதனால நான் வந்து இதுலயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படியே ஒரு அரை அரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிட்டேன். ஈஸியாக இருக்கும், கட்டி பிடிக்காம இருக்கும். இதில் போட்டு நம்ம அப்படியே கிண்டிடலாம். ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சோம்னா புழுங்கி வரும். அப்படியே மூடி இருக்கும். மேலால தேங்காய் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் நிறையா தான் போடுறேன். பொதுவாக உளுந்து களிக்கு நல்லெண்ணெய் சாப்பிடுவாங்க, ஆனால் நான் கொஞ்சம் நெய் போட்டுக்கிறேன். எது வேணாலும் பிடிச்சதை போட்டுக்கலாம். இது மேலாலேயும் கொஞ்சம் நெய் இதில் அப்படியே இருந்ததுன்னா இதில் போட்டோம்னா ஒட்டாமல் இருக்கும். சூப்பரான உளுந்து அவல் வச்ச களி ரெடி ஆயிடுச்சு.
உளுந்து அவல் கருப்பட்டி களி.